Ranipet மாவட்டம் ஓச்சேரி அருகே பெரும்புலிவாக்கம் அருகே உள்ள சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் கண்டெய்னர் லாரி விபத்து. 5 கிலோமீட்டர் தொலைவிற்கு வாகனங்கள் அணிவகுப்பு. இதனால் தேசிய பெங்களூர் நெடுஞ்சாலையில் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு. பொக்லைன் இயந்திரத்தின் மூலம் விபத்துக்குள்ளான கண்டெய்னர் லாரி அகற்றி போக்குவரத்து அவலூர் போலீசார் சீர் செய்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் பெங்களூரிலிருந்து கொல்கத்தா நோக்கி மோட்டார் உதிரி பாகங்களை ஏற்றிக்கொண்டு வந்த கண்டெய்னர் லாரி ராணிப்பேட்டை மாவட்டம் ஓச்சேரி அருகே டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலை ஓரத்தில் தடுப்பு சுவரில் மோதி விபத்துக்குள்ளானது. சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் வாகனங்கள் இருபுறமும் செல்ல முடியாமல் அணிவகுத்து நின்றன. இதனால் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. தகவல் அறிந்து வந்த அவலூர் போலீசார் பொக்லைன் வாகனத்தின் உதவியுடன் விபத்துக்குள்ளான கண்டெய்னர் லாரியை சாலையிலிருந்து அப்புறப்படுத்தினர். அதன்பின் போக்குவரத்து சீரமைக்கப்பட்டது.
நடுவில் இருக்கிற காவா கட்டியில் ஏற்றிட்டு வந்துங்கிறேன் நான் டோல்கேட்லேருந்து.
நான் இந்த சைடில் லெஃப்ட் மேலே ஏற்றி.
வண்டி ஒன்று பின்னாடி.